நடத்துவோம். கைது செய்த பிறகு எங்கே எங்களை விட்டாலும் விட்ட இடத்திலிருந்து திரும்பவும் போராட்டத்தை நடத்துவோம் என்று அறிவித்திருந்தோம். அதன்படி இன்று திரும்பவும் போயஸ் கார்டன் நோக்கி போகிறோம். பதினோராயிரம் கோடி தன்னுடைய மதுபான ஆலை வரும் வருமானத்திற்காக லட்சக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை கொல்லும் Jeyalalitha அவர்கள் தமிழக மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டும். அவர் மதுபான ஆலை நடத்துவது என்பது ஓட்டு போட்ட மக்களுக்கு செய்யும் பச்சை துரோகம் என்று தெரிவிக்கிறோம்.
முற்றுகையிட சென்றவர்களை போலீசார் தடுத்து நிறுத்திய போது அரசுக்கு எதிராக அவர்கள் முழக்கங்களை எழுப்பினர். இதையடுத்து பெண் உட்பட எட்டு பேரை போலீசார் கைது செய்தனர்.
ஒரு பெண் உட்பட எட்டு பேருன்னு சொல்லுங்கப்பா.
மதுவிலக்கை அமல்படுத்துவதற்கு முன்னதாக மிடாஸ் மது ஆலையை மூட வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.